அண்ணே, எங்கண்ணே கிளம்பிட்டீங்க இந்நேரத்தில்? ஆமாண்டா தம்பி, இந்த மாமியார் வீட்டு வரைக்கும் போயிட்டு வரணும். ஓ, தீபாவளிக்கு இப்போவே கிளம்பியாச்சா? நீ வேற வயித்தெரிச்சலை கிளப்பாத. பொண்டாட்டி சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு போயிட்டா அம்மா வீட்டுக்கு. அவளை போய் சமாதானம் பண்ணி அழைச்சிட்டு வரணும், அதுக்கு தான் கிளம்பியிருக்கேன். ஓ அப்படியா? என்னென்ன சண்டை? நீங்கள் என்ன பண்ணீங்க? எப்போ பார்த்தாலும் யூடியூப்பில் வீடியோ பார்த்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு கண்ணை கெடுத்துட்ருக்கா. லிமிட்டாக பாரு, கண்ணை கெடுத்துக்காதேன்னு சொன்னேன். கோச்சிக்கிட்டா. பேச்சுவார்த்தை முத்தி ரெண்டு அடி போட்டுட்டேன். உடனே கிளம்பி அம்மா வீட்டுக்கு போயிட்டா. இப்போ நான் தான் கஷ்டப்படுறேன். பொண்டாட்டி இல்லாமல் தனியாக இருக்கும்போது தானே அவளோட அருமை புரியுது. இப்போது எப்படியாவது சமாதானம் பண்ணி அவளை அழைச்சிட்டு வரணும்னு போகிறேன். சொன்னால் கேளுமா, நான் தான் சாரி சொல்கிறேன்ல. ஏதோ கோபத்தில் பேசிட்டேன், அடிச்சிட்டேன். அந்த நேரத்தில் புத்தி கெட்டு போய் பண்ணிவிட்டேன். இனிமேல் உன்னை திட்டவே மாட்டேன். யூடியூப் தொடர்ந்து பார்க்குறதுனால அறிவு நிறைய வளருதுன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. அதனால தான் திட்டுவிட்டேன். இனிமேல் உன்னை திட்டவே மாட்டேன். நீ எவ்வளவு நேரம் வேணாலும் வீடியோ பார்க்கலாம். சாரிங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். இனிமேல் லிமிட்டாக தான் டிவி பார்ப்பேன், வீடியோ பார்ப்பேன். என்னை மன்னிச்சிடுங்க. அடிக்கிற கைதானே அணைக்கும். I love you dear. I love you too மாமா. ஓ, அண்ணனும் அண்ணியும் சமாதானம் ஆயிட்டாங்களா?